கடக ராசியை பொறுத்தளவுக்கு நான் அடிக்கடி சொல்வதைப் போல கலிகாலத்திற்கு கடக ராசி சிறப்பான ராசியாக 5000 வருஷங்களுக்கு முன்பாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட கடக ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதாவது மறைவு ஸ்தானத்திற்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் முழுமையான சுப கிரகமாக இருக்கிறதுனால மறைவு ஸ்தானத்துக்கு வரும் பொழுது தேவையில்லாத செலவுகளை கொடுப்பாரு, தேவையில்லாத அலைச்சல்களை கொடுப்பாரு, தேவையில்லாத சங்கடங்களை கொடுப்பாரு. நீங்கள் எடுத்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றங்கள்ல சின்ன சின்ன தடைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது, பொருள் விரயம் கால விரயங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. ஆனால் இப்படிப்பட்ட குரு பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தால் கூட இந்த குரு பகவான் முழுமையான சுபகிரகமாக இருக்கிறதுனால அந்த விரயம் அப்படிங்கிற செலவுகளை கூட ஓரளவு சொத்து கிரயம் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி கடகராசிக்கு அமையுது அப்படிங்கிறது நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். 12ஆம் இடம் அப்படிங்கிறது நிம்மதியான தூக்கம் சம்பந்தப்பட்டது, நிம்மதியான ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரியான நேரத்தில் ஓய்வெடுக்க முடியாம, முறையான தூக்கம் இல்லாம உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பாக்கியங்களையும் பண வரவுகளையும் அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது இதே சாஸ்திரம் சொன்ன மற்றொரு விதி. அந்த வகையில் கடக ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ தாயார் வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொந்தரவு, சின்ன சின்ன சங்கடங்கள், அல்லது தாயாரை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய, பெத்தவங்களை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில பிள்ளைகள் அந்த பெத்தவங்களோடு ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. கடந்த காலங்களில் எவ்வளவு எதிர்ப்பு இருந்ததோ அந்த எதிர்ப்புகள் எல்லாம் தவிடுபொடியாகக்கூடிய தாத்பரியத்தை இந்த குரு பார்வை கொடுக்கும். அதே மாதிரி எவ்வளவு பெரிய எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகள் உதிரியாகக்கூடிய பாக்கியத்தையும் இந்த குரு பார்வை கொடுக்கும். ஆக இந்த குரு பகவான் கடகராசியை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் ஓரளவு நன்மை அப்படிங்கிறத விட பார்க்கிற பார்வை அப்படிங்கிறது பல்வேறு வகையான நன்மைகளை கொடுக்கக்கூடிய, பண வரவுகளையும் தன வரவுகளையும் பல்வேறு விதமான பாக்கியங்களையும் சுணக்கம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பில், இணக்கமான அமைப்பில் இந்த குரு பார்வை அமைதுங்கிறது சந்தோஷமான விஷயம்.